Thiruvallur அருகே துக்க வீட்டு நிகழ்வுக்கு சென்றுவிட்டு திரும்பிய போது கார் மரத்தில் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒரு பெண் உட்பட 3 பேர் பலியாகியிருப்பதாக அண்மை செய்தி தெரிவிக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். இந்த விபத்து எப்பொழுது எங்கு நடைபெற்றது? 3 பேரின் உடல்களும் தற்பொழுது எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது? இதன் முழு பின்னணியை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். Thiruvallur மாவட்டம் ஆர்கேபேட்டை அருகே திருத்தணி சோளிங்கர் மாநில நெடுஞ்சாலையில் சாலை ஓரமாக இருந்த மரத்தின் மீது மோதிய விபத்தில் பெண் உட்பட காரில் பயணம் செய்த 4 பேரில் 2 பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர். மேலும் அருகில் இருந்த பொதுமக்கள் மற்ற 2 பேரையும் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் ஒருவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பாக ஆர்கேபேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் ஒசூர் மாவட்டத்தை சேர்ந்த ஸ்டாலின், சம்பத், கண்ணகி, கார்த்தி என்பது தெரிய வந்தது. திருத்தணியில் அருகே நல்லாட்டூர் கிராமத்தில் உறவினர் துக்க நிகழ்ச்சிக்கு சென்று மீண்டும் ஒசூர் நோக்கி சென்ற போது ஆர்கேபேட்டை அருகே சாலையோரமாக இருந்த மரத்தின் மீது மோதி 3 பேர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த விபத்துக்கான காரணத்தை குறித்து ஆர்கேபேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது பாத்தீங்கன்னா அந்த 3 பேரும் உடலானது திருத்தணி அரசு மருத்துவமனையில பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி மணிகண்டன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.